Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் வேணும், நல்ல ஒரு வசந்தம் வேணும், பிரச்சனையே இல்லாத வாழ்க்கை எல்லாருக்குமே தான் இருக்கும் பிரச்சனை. ஆனால் அந்த பிரச்சனையை சமாளிக்கக்கூடிய சக்தியை இந்த வராகியம்மன் கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஆனால் வராகியம்மனை வழிபாடு செய்யும் பொழுது மன தூய்மை உண்மை வேணுங்க. தை அமாவாசை என்று தீப ஒளியில வராகியம்மனை வரவழைச்சு 18 நாட்களில் உங்களுடைய நியாயமான கோரிக்கை நிறைவேற்றப்படும். அதிசக்தி வாய்ந்த வழிபாடு தாங்க. தை அமாவாசை நாளில் முன்னோர்களுக்காக காலையில் அந்த வேலையை முடிச்சதுக்கு அப்புறம் மாலை நேரத்தில் இந்த ஒரு வழிபாடை நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். எந்த மாதிரி அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், subscribe பண்ண மறக்காதீங்க. வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை தரும் வராகியம்மன் தீப வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். உக்கிரமான தெய்வங்களுக்கு அமாவாசை தினம் அப்படிங்கிறது மிகவும் சிறப்புக்குரிய தினம். அமாவாசை தினத்தில் உக்கிரமான தெய்வங்களை நாம் வழிபாடு செய்யும் பொழுது அதற்கான பலன் நமக்கு பல மடங்கு அதிகமாக கிடைக்கும். நம்முடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீர்வதற்குரிய வாய்ப்புகள் அதிகமாகவே ஏற்படும். அந்த முறையில் இந்த தை அமாவாசையில் வராகி அம்மனுக்கு நம்முடைய வீட்டிலேயே இந்த ஒரு முறையில் தீபமேற்றி வழிபட்டோம்னா நம் வாழ்வில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கும். வராகி அம்மனின் அருளால் பலரும் பல பிரச்சனையில் இருந்தவங்க இவங்களை கும்பிட ஆரம்பிச்சதுலேருந்து நல்ல ஒரு முறையில் வாழ்க்கை, நிம்மதியான முறையில் வாழ்க்கை போயிட்டே இருக்கும். இப்போ வராகி அம்மனை வழிபாடு செய்கிறவங்க அங்கங்கே கோயிலில் வந்திருக்கு. ஒவ்வொரு ஊர்லேயுமே சின்ன சின்ன சிலை வராகி அம்மனுக்கு எழுப்பி எல்லா மக்களுமே நல்ல முறையில் வழிபாடு செய்கிறாங்க. அம்மாவை தேடி தேடி போய் வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்துமே தேய்ந்து போகும். தை அமாவாசை என்று உங்களுடைய கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது சரியாகிறதுக்கு, வீட்டில் சண்டை நடந்துக்கிட்டே இருக்குது, என் கணவன் மனைவி ரெண்டு பேருக்குமே ஏதாவது ஒன்று பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, குடும்பத்தில் ஒரு நிம்மதியே கிடையாது, குடும்பத்தில் ஒற்றுமையே கிடையாது, மறைமுக எதிரிகளால் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, கண் திருஷ்டி, பில்லி சூனியம் இந்த மாதிரி தீய சக்திகளால் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த தை அமாவாசை நாளில் இந்த மாதிரி நீங்கள் வழிபாடு செய்யுங்க. பிரச்சனை அனைத்தும் தீர்வு கிடைக்கும். 18 நாட்களில் நம்ம வராகி அம்மனை இந்த மாதிரி வழிபாடு செய்யுங்களேன். ஆனால் இந்த செய்யும் போது இந்த வழிபாடு நம் மாலை நேரத்தில் செய்யணும். அதுதான் மிக மிக முக்கியமானது. வராகி அம்மனை பொறுத்த அளவுக்கு இந்த பஞ்சமி தினம், அஷ்டமி, பௌர்ணமி, அதில் அமாவாசை இந்த நாட்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான தினங்கள். அம்மாவுக்கு வந்து சிவப்பு நிற மலர்கள் நீங்கள் அந்த நாளில் என்று என்னைக்கு நம்ம வழிபாடு செய்ய போகிறோமோ தை அமாவாசை என்று சிவப்பு நிற மலர்கள் வைங்க. சங்குப்பூ ரொம்ப ரொம்ப அம்மாவுக்கு பிடிக்கும். அந்த பூ வந்து கிடைச்சாலுமே அதை சேகரித்து நீங்கள் ஒரு மாலையாக தொடுத்து அம்மாவுக்கு நீங்கள் தை அமாவாசை நாளில் வீட்டில் உள்ள வராகியம்மன் படத்துக்கு நீங்கள் வைக்கலாம். இந்த வழிபாடு செய்யறதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு நல்ல ஒரு சின்ன தட்டு எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசி நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த பச்சரிசியோட கருப்பு எள்ளு ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பச்சரிசி ப்ளஸ் கருப்பு எள்ளு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தட்டில் நல்லா பரப்பிக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு சுத்தமான அகல் விளக்கு எடுத்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றி சிவப்பு திரி போட்டு நீங்கள் ஏற்ற வேண்டும் தை அமாவாசை என்று. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா ஸ்கொயர் ஷேப்பில் சிவப்பு நிறத்தை துணி எடுத்துட்டு 7 மிளகை மூட்டையாக கட்டி அது ஒரு அகலில் நீங்கள் வச்சுருங்க. வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த மிளகு வந்து வராகியம்மன் பாதத்தில் இருக்கட்டும். அம்மாவுக்கு பிரியமான நெய்வேத்தியம் எத்தனையோ இருக்குது. கருப்பு உளுந்தில் செய்யப்பட்ட வடை, பானகம், இனிப்பு, சர்க்கரை பொங்கல் எது உங்களால் செஞ்சு வைக்க முடியுமோ நீங்கள் செஞ்சு வைங்க. முழு மனதோட வராகி அம்மனை நினைத்து உங்களுக்கு என்னென்ன மந்திரம் தெரியுமோ எதை முடிஞ்சதை சொல்லுங்க. அப்படி எங்களுக்கு எதுவுமே தெரியல அப்படின்னா ஓம் வாராகி தாயே போற்றி, ஓம் வாராகி தாயே போற்றி, ஓம் பஞ்சமி தாயே போற்றி அப்படின்னு அம்மாவினுடைய ஒரு வரி வார்த்தையை நீங்கள் சொன்னாலே போதும். குறைந்தது ஒரு 20 நிமிடம் இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யணும். அப்போ தான் அதற்கான பலன் நமக்கு முழுமையாக கிடைக்கும். இந்த மாதிரி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. கடைசியாக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த வழிபாடு நான் சொன்ன மாதிரிக்கா மாலை நேரம் செய்யணும். அதாவது 7 மணிக்கு மேலே 8 மணி அந்த டைமில் நீங்கள் செய்யுங்க. 7 மிளகு அம்மாவோட பாதத்தில் வச்சோம்ல மூட்டையாக கட்டி சிவப்பு நிற துணியில், அதை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா எடுத்துட்டு அன்னைக்கு தை அமாவாசை இன்னைக்குனே வைங்களேன், இன்னைக்கு வச்சு நீங்கள் வழிபாடு செய்யும்போது அது 9 மணிக்கு மேலே அந்த மிளகு எடுத்துட்டு உங்கள் வீட்டை சுற்றுங்க. 3 முறை சுற்றுங்க. இடது பக்கம் சுற்றுங்க, வலது பக்கம் சுற்றிட்டு உங்கள் பூஜை அறையெல்லாம் சுற்றிட்டு அப்படியே போய் வீட்டு வாசலில் வந்து எரிச்சிடணும் இந்த மிளகை. இப்படியே தொடர்ந்து 18 நாட்களுமே வந்து நீங்கள் செய்யணும். இப்படி இந்த வழிபாட்டை செய்யும் பொழுது மிகவும் நீங்கள் சுத்தமாக இருக்கணும். அசைவம் எதுவுமே சாப்பிடக்கூடாது. எந்த ஒரு அசுப காரியம் எதுக்குமே நீங்கள் போகக்கூடாது. கணவன் மனைவி வந்து கூடுமானவரை அந்த மாதிரி உறவில் இருப்பதை தவிர்க்க வேண்டும். 18 நாட்களுமே. 18 நாட்கள் நிறைவடையும் பொழுது கண்டிப்பான முறையில் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைகளுமே வந்து சுலபமாக தீர்ப்பதற்கான வழியை வராகியம்மன் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதனால இந்த தை அமாவாசை என்று இந்த ஒரு பச்சரிசியில அகல் விளக்குல இந்த ஒரு தீபத்தை ஏற்றி மிளகை 18 நாளுமே நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா அந்த 7 மிளகை எடுத்துட்டு வீட்டில் வெளியில் போய் தீபத்தை அந்த இது பொருத்தி எரிக்கணும். இப்படியே செஞ்சுட்டே வாங்களேன், கண் திருஷ்டி எல்லாம் போயிடும். கண் திருஷ்டி போனாலே இந்த வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு லைஃப் ஸ்டைல் வந்து மாறிடும், நல்ல முன்னேற்றம் வந்துடும். எந்த தொழில் செஞ்சாலுமே அது சக்ஸஸ் ஆயிரும். அந்த மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த வராகி அம்மன் வழிபாடு தான் அமாவாசை தினத்தில் இந்த முறையில் வழிபாடு செய்யுங்க. வாழ்க்கையில் எந்தவித பிரச்சனைகளும் ஏற்படாது. முழு நம்பிக்கையோட செஞ்சு பாருங்களேன். நம்பிக்கையுடன் வெற்றி நமக்கே கிடைக்கும். நன்றி.